அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். சிறப்பு நீதிமன்றம் H. ராஜா அவர்களுக்கு வந்து 6 மாதம் சிறை தண்டனை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தண்டனையை நான் வரவேற்கிறேன். எதனால இந்த தண்டனைனா, அவர் ஒரு தடவை வந்து சொல்லியிருக்கிறாரா, இந்த மாதிரி பெரியார் சிலையை உடைப்பேன். அது மட்டும் இல்லாமல் வந்து கனிமொழி அவர்களுக்கு எதிராக அவதூறாக ஏதோ பேசினதால அதற்கு தான் இந்த தண்டனை. அதாவது நான் மக்கள் மன்றத்தில் வைக்கணும்னு நினைக்கிறேன் ஒரு சில விஷயங்கள். இதற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவி மிஷினை வந்து குறை சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அதாவது இவி மிஷின்ல எந்த பட்டன் அமுக்குனாலும் அது பிஜேபிக்கு தான் ஓட்டா மாறுதுன்னு சொல்லி இங்க இருக்கிற சில எதிர்கட்சிகள் வந்து விமர்சனம் பண்ணின்னு வந்திருக்கிறாங்க. மக்கள் மறந்துருக்க மாட்டீங்க. இன்னைக்கு அவங்களே வந்து எதிர்கட்சியா இருந்து ஆளுங்கட்சியா வந்தோடனே அதே இவி மிஷின் ஜெயிச்சு வந்ததால அந்த மிஷினை பத்தி இப்ப எந்த ஒரு கட்சி தலைவரும் வாயே திறக்கிறது இல்ல எல்லாரும். நான் ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து போனா இடி மோடி கையில, சிபிஐ மோடி கையில, நீதிமன்றங்கள் மோடி கையில. அப்படி மோடி கையில இருக்கிற நீதிமன்றங்கள் எப்படி வந்து H. ராஜாக்கு வந்து தண்டனை அறிவிச்சாங்கன்னு வந்து எனக்கு தெரியல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீதிமன்றங்கள் சுதந்திரமா செயல்படுது, நீதிமன்றங்கள் வந்து மோடி அவர்கள் கையில இல்லைன்னு வந்து புரிதல் வந்து இப்ப மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இன்னைக்கு பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக வந்து பேசினவங்க திட்டினவங்க மேலெல்லாம் நடவடிக்கை இல்லை. கவர்னரை எந்த அளவு இழிவா பேசுனாங்களோ அவங்க மேல வந்து நடவடிக்கை இல்லை. இதே திமுக கட்சியில இருக்கிற சேர்ந்தவர் தான் RS Bharathi. IAS IPS நீதிபதிகள் பதவிகள்லாம் வந்து திமுக போட்ட பிச்சைன்னு வந்து பேசினாரு. அதற்கு இது வரைக்கும் என்ன தண்டனை வந்து தெரியல. ஏன் கடவுளை வந்து எந்த அளவு கொச்சப்பட்டு பேசுறாங்க அவங்க மேல வந்து நடவடிக்கை இல்லை. பெண்களை பத்தி எந்த அளவு வந்து அசிங்க அசிங்கமா மேடையில வந்து திமுக பேசுறாரு பேசுறாங்க, அதுக்கும் நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு ஒரு ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அதுக்கு மேலேயே நடவடிக்கை இல்லை. கேட்டா கேஸ் க்ளோஸ்ட். சட்டம் அனைவருக்கும் சமம் சொல்லிட்டு தான் நம்ம எதிர்கட்சியா இருந்த முதலமைச்சர் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஆனாரு. இன்னைக்கு இவங்க மேல எல்லாம் வந்து நடவடிக்கை பாயுமா? இன்னைக்கு நான் கேட்கிறேன், நீதிமன்றங்களை கேட்கிறேன், நீதி அரசர்களை கேட்கிறேன், இந்த அளவு வந்து பேசினவங்களுக்கு மேலெல்லாம் வந்து ஏன் இது வரைக்கும் விரைவான நடவடிக்கை எடுக்கல? இன்னைக்கு வந்து இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக யார் பேசினாலும் வந்து மாநிலம் விட்டு மாநிலம் வந்து கைது பண்ற இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து பாரபட்சமா நடந்துக்கிறதுன்னு வந்து மக்கள் உணரணும். மக்கள் சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.